Sheelu கிச்சன்லேருந்து கருணக்கிழங்கு புளிக்குழம்பு வச்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது கால் கிலோ கருணக்கிழங்கு ரெண்டு வேக வச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு ஆறு பல் பூண்டு நச்சு வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். புளி நல்லா கரைச்சி எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். ஒரு கரண்டி குழம்பு மிளகா பொடி போட்டிருக்கேன். இது நல்லா கரைச்சி எடுத்துடலாம் நம்ம. அடுத்து ஒரு காமுடி தேங்காய் நல்லா வலுவலுன்னு அரைச்சி பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம குழம்பு தாளிச்சிடலாம்ப்பா. வாங்க குழம்பு தாளி கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரியுது. கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். நம்ம வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலையை சேர்த்து பூண்டு வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. எடுத்து வச்ச தக்காளி சேர்த்து விட்ருவோம். பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்ரு. கல் உப்பு தான் போடுறேன். வதங்கினது போதும் இந்த ஸ்டேஜ் அளவுக்கு. இப்போ நான் புளி கரைசலை ஊற்றிடுவோம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம அரை ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்து விட்ருவோம். வச்சு வச்ச தேங்காயை ஊற்றி விட்டுறலாம். நல்லா குழம்பு கொதித்து நல்லா சுண்டி வரட்டும். மூடி வச்சிட்றேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. நம்ம கருணக்கிழங்கு சேர்த்து விட்ருவோம். குழம்புல நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்ருவோம். இன்னும் குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். கொதித்து மூடி வச்சிடலாம். குழம்பு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். சூப்பராக இங்கே பாருங்கள், கருணக்கிழங்கு புளிக்குழம்பு. கருணக்கிழங்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மூளை இருக்கிறவங்கெல்லாம் கருணக்கிழங்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மூலத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. மாதம் ரெண்டு தடவைனாலும் நீங்கள் கருணக்கிழங்கு மசியல் இந்த மாதிரி கருணக்கிழங்கு குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கருணக்கிழங்கு புளிக்குழம்பு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ நம்ம இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து கருணக்கிழங்கு புளிக்குழம்பு வச்சு காமிச்சிருக்கேன். இதே மெத்தேடில் நீங்கள் புளிக்குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருணக்கிழங்கு உடம்புக்கு எல்லா விதத்துலேயும் நல்லது. ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.